ஆனால் இனிமேல் இருந்து நாங்கள் ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட்டுக்கோ ஸ்ரீலங்காக்கோ நாங்கள் போகிறதா எங்களுக்கு சுத்தமாக முடிவே இல்லை சார். இனிமேல் அந்த பக்கமே போக மாட்டோம் சார். அவங்களோட இது ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்துச்சு.
Thank you for your supporting.
No, thank you for Sri Lanka people.
Can you tell us something?
Yeah. My heart, my body, my spirit, every time for Sri Lanka people. My life.
Thank you. Love you, bro.
இதற்கு முதல் நீங்க ரெண்டு காணொளிகள் பார்த்திருப்பீங்க பக்கத்துல. அன்பான உறவுகளே, யாதும் ஊரே யாவரும் கேளீர் தமிழ் பேசக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இனிமையான ஒரு வணக்கம். இலங்கையில இயற்கை அனர்த்தம் காரணமாக இலங்கையில இருந்து பயணிகள் வெளியில போக முடியாம நிறைய பயணிகள் வந்து சிக்கித்திருக்காங்க. ஏன் உலக நாடுகள்ல அபிவிருத்தி அடைஞ்ச நாடுகள்ல இருந்து இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகள் பலர் கூட மாட்டித்திருக்கிறாங்க. ஒரு சிலர் இங்க இலங்கையில பாதிக்கப்பட்ட மக்களை காப்பாற்றுவதற்குரிய மீட்பு நடவடிக்கையில கூட வெள்ளக்காராக்கள் கூட இறங்கியிருக்காங்க. ஆனா நீங்க நம்மட ஆட்கள் இங்க இருக்கிற அசௌகரியமான நிலை, மக்கள் எவ்வளவு துன்பப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க, உறவுகளை இழந்து போட்டு இருக்கிறாங்க. நீங்க தற்குறிகள் என்ற அளவுக்கு வந்து உங்களோட பேச்சு உங்களோட கதைகள் காணப்படுது. இவங்களை வச்சு எல்லாரையும் வந்து நாங்க மதிப்பிடக்கூடாது. இந்தியாவிலிருந்து நிறைய உதவிகள் நம்ம நாட்டுக்கு வந்திருக்கு. நான் தமிழ்நாட்டுல போய் இருந்திருக்கிறேன். தமிழ்நாட்டுல உயிரை கொடுக்கக்கூடிய உறவுகள், அதுவும் இலங்கை தமிழ் பேசக்கூடிய உறவுகள் என்று சொன்னா உயிரை கொடுக்கக்கூடிய அளவுக்கு கூட அங்க நல்ல உறவுகள் காணப்படுது. ஆனா இப்படியான ஒரு சிலர் புரிந்துணர்வு இல்லாத, கொஞ்சம் அனுபவம் இல்லாத பேச்சுக்களை கேட்டு எல்லாரையும் வந்து நாங்க பிள்ளையா நினைக்க கூடாது. முதலாவது இந்த காணொலியில நான் சொல்ற விடயம், ஒரு தற்குறி மாதிரி தான் இந்த இரண்டு பேர் வந்து இந்த இடத்துல பேசி கொண்டிருக்கிறாங்க. உண்மையாகவே அவடத்தை நடந்த சூழ்நிலை காரணமாகத்தான் உங்களை வந்து அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலை ஒன்று காணப்பட்டிருக்கு. ஏன்னா இயற்கை அனர்த்தம் என்றது சொல்லிட்டு வரதில்லை. அதோட சேர்த்து வெள்ளக்காராக்கள் நம்மட நாட்டுக்கு வந்து சுற்றுலா பயணிகள் நம்மட மக்களை பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கையோட சேர்த்து இந்த ஸ்பிரிட், இந்த ஆன்மாவை கூட, இந்த உயிரை கூட இலங்கை மக்களுக்கு நான் அர்ப்பணிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் என்று கூட சொல்றாங்கன்னு சொன்னா நம்மட நாட்டுல எவ்வளவு ஒரு நம்பிக்கை இருக்கும். நம்ம நாட்டுல அவங்க நம்ம நாட்டு மக்களோட எப்படி பழகிருப்பாங்க, நம்மட நாட்டு மக்கள் அவங்களோட எப்படி பழகிருப்பாங்க. சுற்றுலாத்துறை என்றது நம்ம நாட்டுல எவ்வளவு ஒரு முக்கியமா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. சுற்றுலாத்துறை நம்ம நாட்டோட வெளிநாட்டவரை எப்படி ஒரு சகோதர உறவுகளாக யாதும் ஊரே யாவரும் கேளீரென்று இணைத்து வைத்திருக்கின்றதை வந்து இந்த காணொளி மூலமா நாங்க அறியலாம். அன்பான உறவுகளே, நாட்டில் நடக்கிற இப்படியான அசௌகரியமான சூழ்நிலை காரணமாக சுற்றுலா பயணிகள் பலர் பாதிக்கப்படுறாங்க. நம்ம நாட்டுல நிறைய பெருமதியான உயிர்களை நாங்க இழந்திருக்கிறோம். நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்வோம். வெளிநாட்டவர் வந்து உதவி செய்யறாங்க. அப்ப நாம நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்யணும். இந்த அரசியலை மறந்து அரசியல்வாதிகளும் மக்களோட துணையா இருந்து வேலை செய்யணும். அது போல நம்மளால முடிஞ்ச சின்ன உதவிகளாக இருந்தாலும் பல இடங்கள்ல நிவாரண பொதிகள் வந்து சேமிச்சு கொண்டிருக்கிறாங்க. உங்களால முடிஞ்சதை கொடுத்து மக்களோட களத்துல இல்லாட்டியும் பரவாயில்ல, உங்களால முடிஞ்ச ஒரு சதுர உதவி இல்லாட்டி பண உதவி பொருள் உதவி அதுகளை கொடுத்து மக்களுக்கு உதவணும். அவங்களுக்கு வந்த நிலை நம்மளுக்கு வரும். ஒரு சில பகுதிகளில் வந்து மக்கள் பாதுகாப்பா இருக்காங்க. ஆனா ஒரு சில பகுதிகளில் இன்னும் தண்ணி வடியல்ல, இன்னும் மக்கள் கஷ்டத்தின் மத்தியில தான் காணப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு அமைதி கிடைக்கணும். இந்த இயற்கை அனர்த்தங்கள்ல இருந்தவங்க மீண்டு ஒரு பழைய நிலைமைக்கு வரணும். அதுக்கு இறைவன் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கணும் என்று கேட்டு வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாகட்டும். நன்றி.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.